இயேசுவே உண்மையான கடவுள் என்று பேசியுள்ளார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அவர் கூறியிருப்பதாவது, டி டி ரங்கராஜன் ராரா அவங்களோட ஒரு டிஸ்கஷன் நான் பார்த்தேன். அதுல ஒரு சம்பவம் அவங்க சொல்றாங்க. அமெரிக்காவில் ஒரு ட்ரெயின்ல ஒரு சயின்டிஸ்ட் போயிட்டு இருந்தாரு. அவரோட முன்னால இன்னொருத்தர் அவரை விட கொஞ்சம் சின்ன வயசுல உள்ளவன் பைபிள் படிச்சுட்டு உட்கார்ந்திருந்தான். அப்போ இந்த சயின்டிஸ்ட் கேட்குறாரு, என்னப்பா நீ பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. அதுக்கு அவன் சொன்னா, நானும் ஒரு சயின்டிஸ்ட் தான். அப்புறம் நீ என்ன படிச்சுட்டு இருக்கேன்னு அந்த சயின்டிஸ்ட் கேட்டாரு. அதுக்கு அந்த பையன் பைபிள் அப்படின்னு சொன்னான். அதுக்கு இந்த சயின்டிஸ்ட் சொல்றாரு, ஏன்பா உனக்கு அறிவு இருக்கா? இது ஒரு சயின்டிபிக் யுகம், சயின்டிபிக் காலம், விஞ்ஞானத்துல எங்கேயோ போயிட்டு இருக்கோம். நீ வேற சயின்டிஸ்ட்னு சொல்ற, நீ இன்னும் ரிலிஜியன், கடவுள், பைபிள், ஜீசஸ்ன்னு அப்படி படிச்சுட்டு உட்கார்ந்திருக்கியே. நாம சயின்டிஸ்ட், நாமளே இப்படி உட்கார்ந்துட்டா சாதாரண மக்கள் எல்லாம் என்ன ஆவாங்க? கொஞ்சம் கூட அறிவை வளர்த்துக்க வேண்டாமா? இனிமேலாவது இந்த புக், பைபிள் எல்லாத்தையுமே தூக்கி போடு, கடவுளாவது மண்ணாங்கட்டியாவது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட விசிட்டிங் கார்டை எடுத்து கொடுத்து, இதுதான் என்னோட கார்டு, நீ ஃப்ரீயா இருக்கும்போது என்ன வந்து பாரு, பேசலான்னு சொன்னாரு அந்த சயின்டிஸ்ட். அப்புறம் ஸ்டேஷன் வந்தது. அந்த வயசான சயின்டிஸ்ட் கேட்டாரு, நான் என்ன அறிமுகப்படுத்தினேன், நீ ஒன்னு அறிமுகப்படுத்தலையேப்பான்னு கேட்டாரு. அதுக்கு அந்த பையன், சார் எங்கிட்ட ஒரு கார்டு இருக்குன்னு எடுத்து கொடுக்கறான். இந்த சயின்டிஸ்ட் கார்டை பார்க்கறாரு. அதுல தாமஸ் ஆல்வா எடிசன்னு போட்டிருந்தது. அந்த சயின்டிஸ்ட் உடனே, சார் மன்னிக்கணும், நீங்க டைம் இருந்தா எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்க, நான் உங்களை மீட் பண்ணணும் அந்த சயின்டிஸ்ட் சொன்னாரு. உடனே தாமஸ் ஆல்வா எடிசன் இந்த இந்த டைம்ல வாங்க மீட் பண்ணலான்னு சொன்னாரு. அவர் சொன்ன டைம்ல தாமஸ் ஆல்வா எடிசனை மீட் பண்ண அவரோட லேபுக்கு இந்த சயின்டிஸ்ட் போனாரு. அந்த லேப்ல மெக்கானிக்கல்ல ஒரு சோலார் சிஸ்டத்தை ஒரு மாடலா பெருசா தாமஸ் ஆல்வா எடிசன் செஞ்சு வச்சிருக்காரு. அதை பார்த்துட்டு அந்த சயின்டிஸ்ட் சொல்றாரு, என்ன சார் இது ரொம்பவே அழகா இருக்கு, இதை யார் செஞ்சது, எப்படி செஞ்சாங்க, இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எங்க கிடைச்சது, எத்தனை நாள்ல இதை பண்ணீங்க, இதுக்கு எவ்வளவு காசாச்சு அப்படின்னு தாமஸ் ஆல்வா எடிசன் கிட்ட இவர் கேட்கிறாரு. உடனே தாமஸ் ஆல்வா எடிசன் சொல்றாரு, நான் ஒன்னும் செய்யல, திடீர்னு ஒரு நாள் நான் கதவை திறந்து பார்க்கும்போது இது இங்க இருந்தது அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அந்த சயின்டிஸ்ட், சார் ஜோக் பண்ணாதீங்க, உண்மையை சொல்லுங்க சார்னு சொன்னாரு. திரும்பவும் இவரு, நிஜமாதான் சொல்றேன், திடீர்னு ஒரு நாள் கதவு திறந்து பார்க்கும்போது இது எல்லாமே இங்க இருந்தது அப்படின்னு சொன்னாரு. திரும்பவும் அந்த சயின்டிஸ்ட், சார் நான் சீரியஸா கேட்கிறேன், நீங்க கண்டிப்பா பதில் சொல்லணும் அப்படின்னு கேட்டாரு. உடனே தாமஸ் ஆல்வா எடிசன், நீங்க சயின்டிஸ்ட், திடீர்னு ஒரு நாள் பிரபஞ்சம் உருவாச்சு அப்படின்னு சொல்றீங்க, பிரபஞ்சமே திடீர்னு ஒரு நாள் உருவாகும் போது இது உருவாக கூடாதான்னு கேட்டாரு. கிரியேஷன் ஒன்று இருந்தா அதுக்கு கண்டிப்பா கிரியேட்டர்ஸ் இருப்பாங்க. படைப்பு இருந்தா படைப்பாளி இருந்தே ஆகணும். சோ கடவுள் இருக்காரு என்று கூறினார் தாமஸ் ஆல்வா எடிசன். உடனே அந்த சயின்டிஸ்ட் சைலண்ட் ஆயிட்டாரு என்று கடவுள் இருப்பது உண்மையே என்று கூறியுள்ளார் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள்.